கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு முதல் எதிரியா யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தாங்க. தேவையில்லாத குழப்பத்தை மனசுல போட்டு இந்த நேரம் விதைச்சிட்டு இருக்கிறீங்க. அதனாலேயே நிம்மதியான சூழ்நிலை இல்லை, நிம்மதியா சாப்பிட முடியாம, நிம்மதியா தூங்க முடியாம, உடல் நலத்திலையும் பாதிப்பு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் நீங்க இந்த நேரம் தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. யாருக்கு தான் ஏமாற்றம் இல்லை, இழப்பு தான் இல்லை, நஷ்டம் தான் இல்லை. இந்த நேரம் வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்கணுமோ அதை யோசிக்க பாருங்க. தப்பான முடிவு வேண்டாம், மனசு உடஞ்சு போயிருக்கிறது வேண்டாம். இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சில விஷயத்துல மட்டும் கவனம் கொடுத்துட்டு வந்தா போதுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஏன்னா இந்த நேரம் உங்களுடைய பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரை நீங்க நம்புனீங்களோ, யாரெல்லாம் நெருக்கமானவங்களோ உணர்ந்தீங்களோ அவங்களாலேயே நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. யாருடைய ஒத்துழைப்பு இல்லாத சூழ்நிலை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. பெரும்பாலும் மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கூட நேரடியாக உதவி செய்றீங்களோ இல்லையோ, மறைமுகமாவது உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த நேரம் உங்களுக்கு உதவி செய்ய தான் ஆளுங்கிறது இருந்திருக்க மாட்டாங்க. இந்த நேரம் அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். அடுத்து என்ன நடக்குங்கிறத யோசிக்க பாருங்க. குறிப்பிட்ட ஒரு சில விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க என்ன சொன்னாலும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் சொல்லக்கூடியது அதிகமா இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட நேரத்தை செலவிடுறது வேண்டாம். வாழ்க்கை துணை வழியில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. இந்த நேரம் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமே இந்த நேரம் மற்ற நபர்களுடைய ஒரு தலையீடுங்கிறது இந்த நேரம் இருக்கிறதால தான். சொந்தங்களாலையும் சரி, உறவுகளாலையும் சரி, தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருந்துட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட நிலை, குடும்ப வாழ்க்கை, தொழில் வியாபாரம் எல்லாமே முக்கியமான மூன்று கிரக சேர்க்கையோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்க இப்பதான் முதன் முறையா பார்க்கக்கூடியவங்களா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பதிவுகளும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த முதல் பதினைந்து நாட்கள் மாத தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனான புதன் பகவான் உங்க ராசியிலேயே இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று விரையாதிபதி சூரியனோடு இணைஞ்சிருக்கிறாங்க. வருமானம் உண்டு, கவலைப்பட வேண்டாம். என்ன ஒண்ணு வருமானம் வந்தா அதுக்கு தகுந்த மாதிரி செலவு இருக்கும். வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான். பயணங்கள் அதிகமா இருக்குங்க. நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க, கோவில் குளத்துக்கு எல்லாமே போகணும், ஆசைப்பட்ட இடத்துக்கு போகணும்னு எல்லாமே நினைச்சிருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த நேரம் சாதகமா இருக்குது. புகழ்பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு வர போறீங்க, உங்க என்ன நிறைவேறும். அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கூட இந்த நேரம் கைகூடி வரக்கூடிய நேரம் தாங்க.
குருவோட பார்வை இருக்கிறதால பதவி மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும். இந்த நேரம் துலாம் ராசிக்கு புதன் பகவான் அமை போகக்கூடிய அமைப்பு உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே தனஸ்தானத்துல வராரு. பொருளாதாரத்துல நிறைவு தான், நீங்க பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லை. பல நல்ல காரியம் நடக்க போகுது. வீடு வாங்குறதோ வீடு கட்டுறதோ எதுவாக இருந்தாலும் கவனம் செலுத்துனீங்கன்னா சிறப்பு தான். கூட்டு முயற்சி செய்யலாமா, கூட்டு தொழில் செய்யலாமா நிறைய பேர் யோசிப்பீங்க. அது பத்தின சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த நேரம் அதுலேயும் நல்ல மாற்றம் தான். மாம மைத்துன வழியிலுமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். வேலையிலிருந்து விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி செய்யலாம், இல்லைன்னா சுயமாக ஏதாவது தொழில் செய்யலாம்னு யோசிப்பீங்க. அதுலேயுமே நீ வரக்கூடிய நாட்களை சிறப்படைங்க. கருத்து வேறுபாடு தான் குடும்பத்தில் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. பெத்தவங்க வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக கொஞ்சம் கவலை ஏற்படும். பெத்தவங்க வழியில கொஞ்சம் என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல்நல சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறதால வா வேலையில கவனம் கொடுக்க முடியாது. வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவலை இருக்கும். அதனால நீங்க இந்த நேரம் வேலை ரீதியாக கவனமா இருக்க பாருங்க. அண்ணன் தம்பி உறவு வகையிலும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது வந்து போகும். பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே இந்த நேரம் உடன்பிறப்பு வகையில கொஞ்சம் உங்களுக்கு இந்த கருத்து வேறுபாடு உண்டு தான். ஆனாலுமே உங்களை விட்டு விலகி போக மாட்டாங்க. உறுதுணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாக நல்ல மாற்றம், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து விற்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. பழைய கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் தொல்லையே. சொத்துக்களால பகங்கிறது இந்த அண்ணன் தம்பி வகையில உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அதுலேயும் கவனமா இருக்கணும். பிள்ளைகள் வழியில பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே அவங்க நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எதிர்கால நலன் கருதி நீங்க குழந்தைகளுக்காக எதை செஞ்சாலும் அது சிறப்பு தான். பொதுவாக இந்த நேரம் பார்க்குறப்ப தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. வேலையில நல்ல மாற்றம் தான். பதவி உயர்வு கிடைக்கும். முக்கியமான ஒரு நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதால நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கைன்னு பொதுவாக வர்றப்ப ஜென்ம ராசியில சூரியன் இருக்கிறார். இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன வாக்குவாதம் வரும். பெருசுபடுத்தாமல் விட்டுட்டாலும் சிறப்பாக இருக்குது. உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறதால அலர்ஜி பிரச்சனை ஏற்படலாங்க. சரும உபாதை எல்லாமே சந்திக்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. அதனால இந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடங்களை தரும். ஆனாலுமே இந்த நேரம் நல்லபடியாக வரணுமே கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசு அதுக்குள்ள பல விஷயத்தை போட்டு குழப்பிக்குவீங்க. அதுதான் இந்த நேரத்தில் நடந்துகிட்டு இருக்குது. வேலைன்னு வர்றப்ப இந்த காலகட்டம் தினமே நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில நல்ல மாற்றம் தான். ஆனால் மனசுல ஒரு திருப்தியே இருக்காது. நான் சொன்ன மாதிரி தான், அந்த வேலை செய்யலாமா, வேற வேலைக்கு போகலாமா, சொந்த தொழில் முயற்சி செய்யலாமா, இதை பற்றி தான் யோசிப்பீங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் வேலையில கவனம் கொடுக்கணும். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. மேல் அதிகாரி கிட்ட பழகிறதா இருந்தாலும் சரி, கூட வேலை செய்யக்கூடிய கிட்ட பழகிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் வர்றப்ப இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சந்தை நிலவரத்தை பார்த்து நீங்கள் வேலை செய்யறது நல்லது. அதாவது வரவு செலவு ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த நேரம் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அந்த சந்தையோட நிலவரத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்க பாருங்க. இதனால லாபம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க இந்த விற்பனை விஷயம் சம்பந்தமா ஒரு புதுசாக செய்யலாம், இல்லைன்னா ஒரு விரிவாக்கம் செய்யலாம்னு யோசிப்பீங்க. அதை கொஞ்சம் ஒத்தி போட பாருங்க. இந்த நேரம் இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. முன்பணம் இல்லாமல் உங்கள் பொருட்களை யாருக்கும் கொடுக்கறது வேண்டாம். அதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க.
கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் சிறப்பாக இருக்குது. புதுசாக நீங்கள் இந்த நேரம் எதை முயற்சி செஞ்சாலும் சிறப்பு தாங்க. உங்களுக்கு துணையாக யாராவது ஒருத்தராவது வந்துடுவாங்க. சுக்கிர பகவான் கூட இருக்கிறதால நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் நல்லபடியாக முடியும். திரைப்பட சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும், கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், மகத்தான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் ஒருத்தர் மட்டும்தான் சாதகமாக இருக்கிறார். அதனால எங்கே போனாலும் பேச்சில் நிதானமாக இருந்துக்கங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது வேண்டாம். மற்ற கட்சிக்காரங்களை தரக்குறைவாக பேசுறது வேண்டாம். பின்னாடி பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதனால எந்த காரணம் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. சாணக்கியத்தானே இந்த நேரம் உங்களுக்கு செயல்படுத்தணுங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முன்னேற்றமான நேரம் தான். கல்வி சம்பந்தப்பட்ட பண உதவி கிடைக்கும். இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மாணவர்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் கல்வி ரீதியாக உங்களுக்கு சிறப்பு தாங்க. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். விளைச்சல் வருமானம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்கும். கால்நடை மூலமாகவும் செலவில்லை. கால்நடை மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நன்மை அதிகம் தாங்க. வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி ஆதரவு சிறப்பாக இருக்குது. மற்றவங்க சொந்த பிரச்சனையில மட்டும் தலையிடுறதை நிறுத்திக்கங்க, அது போதும். ஏன்னா நிறைய பேர் சொந்த பிரச்சனையை உங்ககிட்ட சொல்ல வருவாங்க. அவங்க உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரம் வேலையிலையும் சரி வெளியிடத்துலையும் சரி யாருக்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே முன்னவங்க வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே இந்த நேரம் செய்ய பாருங்க. வியாழக்கிழமையான பிரதோஷ காலத்துல மாலை நேரத்துல நீங்க சிவ ஆலயத்துல தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே புத ஆதித்ய யோகம். உங்க விருப்பம் நிறைவேறுங்க, எதிர்பார்க்கறது நடக்குங்க. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. அந்தஸ்து செல்வாக்கு சிறப்பா இருக்குது. நீங்க கண்ட கனவு நனவாகும். உடல்ல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துட்டு தான் விலகும். அதனால உடல்நிலையில கவனமா இருங்க. வேலையில பிரச்சனை இல்லை. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயம் கூட சாதகமா முடியும். பொருட்சேர்க்கை சிறப்பா இருக்குது. திறமை சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் திறமை நின்று பேசும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போனா குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். சகோதர வகையில இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன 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 சண்டை சச்சரவு இருந்தாலுமே அவங்க மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை, யோகமான நேரம் தான். நீங்க பெருமாள் வழிபாட்டை மறந்துடாதீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கிற வேலை வெற்றி தாங்க. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. நெருக்கடிங்கிறது ஆரம்பத்தில் கொடுக்கும். ஆனால் முயற்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இறுதியில சாதகம் தான். திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம். வருமானத்தில் எந்த தடையும் இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரணும் அமையும். இந்த நேரம் புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்திலையுமே ஒரு இறுக்கமான சூழ்நிலை மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை தான். பிள்ளைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் நீங்க பொறுத்த வரைக்குமே ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய பாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணிச்சல் வேணுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை நீங்க சாதிக்கலாம். குடும்பமும் சரி, தொழில் வியாபாரமும் சரி, இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நெருக்கடிங்கிறது இல்லை. கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும், விட்டதை பிடிக்கலாம். பிரச்சனைங்கிறது பெருசாக உங்களை நெருங்காது. சுக்கிர பகவான் கூடவே சாதகமாக இருக்கிறதால இந்த நேரம் கடனில் மூழ்கினவங்க கூட அடுத்து நீங்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்பு தான். கையில் பண வருமானம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாள் கனவு நனவாகும். சொந்த பந்த வகையில் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. உதவின்னு கேட்குற அளவுக்கு கேட்குறவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்காவது ஓரளவுக்கு இந்த நேரம் சாதகம் தாங்க. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. திருமண வயசுக்காரங்களுக்கு வரநமையும். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலையும் பாதிப்பு இல்லைங்க. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே சின்னதாக தொந்தரவு வரும்போது பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பான பலன் தான். நீங்கள் கந்தவேல் முருகன் வழிபாட்டை மறந்துடாதீங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.